தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் மறைந்த ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியின் நிறுவனர் லியோ முத்து அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் மறைந்த கல்லூரியின் நிறுவனரும் முன்னாள் கல்விக்குழும தலைவரும் ஆன லியோ முத்து அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி கல்லூரி வளாக நினைவிடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மறைந்த லியோ முத்து அவர்களின் குடும்பத்தினரும் கல்விக் குழும முதன்மை செயல் அதிகாரியும் ஆன சாய் பிரகாஷ் லியோ முத்து மற்றும் கல்லூரி முதல்வர்கள், ஆசிரிய பெருமக்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு லியோமுத்து அவர்களது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை இன்ஃபோசிஸ் வியாபார தலைவர் சுஜித் குமார் மாணவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் எனவும் கல்வி என்பது வாழ்க்கை தரத்தை எவ்விதம் உயர்த்தும் என பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசினார். லியோமுத்து நினைவேந்தல் நாளில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் கடலூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் 100 பேருக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில் அறக்கட்டளை துணைத் தலைவர் கலைச்செல்வி லியோமுத்து, நிர்வாக இயக்குநர் சத்தியமூர்த்தி, அறங்காவலர்கள் ஷர்மிளா ராஜா, ரேவதி சாய் பிரகாஷ், மூர்த்தி, சதீஷ்குமார், கல்லூரி முதல்வர் முனைவர் கே. பழனிக்குமார், முனைவர் ராஜா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நல்லா காட்டுறீங்கல்ல? ஸோ இப்போ நான் நல்லபடியாக ஒரு கேள்வி கேட்குறேன். ஈவெண்ட்டை பொறுமையாக கவனிச்சு இதுலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போகணுன்றவங்க நான் கவனிக்க மாட்டேன். மஞ்சள் பரவாயில்ல, கிரீன் ஓரளவுக்கு தெரியுது எல்லா சைட்லயும். Okay, together.
Valentina BM from Government Girls 571 with a score of 5 4 Kanchipuram Chengalpattu district from Tiruvallur district Government Model School. Kavyashri V from Government Girls High Secondary School has scored 5.